எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நீங்கள் கண் விழித்திருக்கலாம். அன்றைக்கு ஆகார் வனாந்திரத்திலே இதே சூழ்நிலையில்தான் எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி வேதனையோடு கண்ணீரோடு ஆகார் அழுது கொண்டிருந்தார். அப்போ ஆண்டவர் ஆகாருக்கு தரிசனமாகி சொன்னார், ஏன் அழுகிறாய், ஏன் அழுகிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உனக்கு ஆசீர்வாதத்தையும் மகிமையும் வழங்க பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னார். இன்றைக்கு கூட பிரியமானவர்களே, உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். உங்கள் கண்ணீரை மனிதர்கள் பார்க்க முடியாமல் இருக்கலாம், கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். உங்கள் கண்ணீரை துருத்தியில் வைத்து அந்த கண்ணீருக்கேற்ற பலனை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்ற விசுவாசத்தோடு செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வைத்து மகிமை நாளை இந்த நாளை நிரப்புவாராக. ஆமென்.